ஹாய் ஹலோ, நான் உங்கள் மகேஸ்வரி. Vunnai kanda nall mudhal அத்தியாயம் இரண்டு. ஒரு ஐந்து நிமிடம் சென்றிருக்கும். மீண்டும் அந்த இளைஞன் மானசா தேவியின் அருகில் வந்து நின்று மன்மதனாய் சிரித்தான். சற்றென்று மானசா கழுத்தை வெட்டி வேறுபுறம் திருப்பினாள். ஹலோ, பிறந்த நாள் அதுவுமா, எதுக்கு இவ்வளோ கோபம்? கூல் கூல் பேபி என்று அவன் சொல்லவும், இவனுக்கு எப்படி இன்று எனக்கு பிறந்த நாள் என்று தெரிந்தது என அவளுள் கேள்வி எழுந்தது. அவனை திரும்பி ஒரு முறை முறைத்தாள். அப்பா, எவ்வளவு பெரிய கரிய விழிகள் என்று அவன் வியந்தான். மிஸ்டர் என்று சொல் என்று சொல்லவும், உங்கள் முகத்திற்கு பேரழகை தரும் கண்கள் நீங்கள் முறைக்கும் முறைப்பில் தெரித்து விடும் போல. வேண்டாம், அந்த கருவண்டு கண்கள் என்ன பாவம் செய்தது என்று கேலி பேசியவன், ஹாப்பி பர்த்டே பெண்ணே, உங்கள் பிறந்த நாள் எப்படி தெரியும்னு யோசிக்கிறீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாழ்த்திய போது அருகில்தான் இருந்தேன், காதில் விழுந்தது என்றான். உங்கள் வாழ்த்தை தான் நான் கேட்டனா என்று சட்டென்று நெஞ்சை நிமிர்த்தி சண்டைக்கு வந்தவள் சுடிதாரின் மேல் தாவணி இல்லாதது உணர்ந்து வெட்கி தளர்ந்து நின்றாள். பின், என்ன வம்பு செய்றீங்களா? வாழ்த்து சொல்வது வம்பா? ஆமா, முன்ன பின்ன பார்க்காத பெண்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது வம்புதானே. அவனோ கண்களை பெரிதாக்கி அவள் முன்புறமும் அவள் முன்பு ஓரடி எட்டு வைத்து எக்கி பின்புறமும் பார்த்து, அதெல்லாம் முன்னே பின்னே பார்த்த பின்தான் நீங்கள் என்று குறும்புடன் கூறி கண் சிமிட்டவும், ஏ ஏ இடியட் என்றாள் மானசா. கிவ் ரெஸ்பெக்ட் என்றான் அவன். You you give respect take respect என்றாள் கோபத்துடன். சரி சரி, கோபம் வேண்டாம். நீங்கள் இந்த அளவு கோபப்படுறாப்ல நான் என்ன அவமரியாதை செய்தேன் என்று அப்பாவியாய் முகத்தை வைத்து கொண்டு கேட்கவும், முன்னே பின்னே ச்ச, யாருன்னே தெரியாத பெண்ணுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதும் இப்படி ஆடை உரித்து பார்ப்பதும் மரியாதையான செயலா? உங்க ஆடையை எப்பம்மா உரித்து பார்த்தேன், இது என்ன புதுக்கதையாயிருக்கு என்று கேட்டு அவன் சிரிக்கவும், mister this is too much. சரி சண்டையை விட்டுடலாம், ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஆவதா? இனி வரும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நடக்காது என்றவள் அவனிடம் மல்லு கட்டுவதை விட்டுவிட்டு நடக்கவும், ஹலோ ஹலோ, எதுக்கு இந்த கோபம்? ஓவர் கோபம் பெரும் நோயை இழுத்து விட்டுவிடும். ஆமாம், உங்க பேரு உங்க பேரு மானசா, மானசா கரெக்ட் என்று கூறி பின்னாடியே வரவும், this is your limit mister, லிமிட்டை மீறினால் அப்புறம் உங்கள் பேரில் ஈவ்டீசிங் கேஸ் கொடுத்து உங்களை உள்ள தள்ளி விடுவேன் என்று அவள் சுட்டு விரல் நீட்டி எச்சரித்து விடவும், ஐயோ வேண்டாம் மிஸ், பயமா இருக்கே என்று பயப்படுபவன் போல் நடித்து குறும்புடன் சிரிக்கவும், மானசாவோ நெற்றியில் ஒரு அடி அடித்து கொண்டு தன் தோழிகளை தேடி பின்புற தோட்டத்திற்கு ஓடினாள்.
நடராஜன், நாகராஜன் இருவரும் அண்ணன் தம்பிகள். விழுப்புரத்திலிருந்து வடக்கே இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கிராமம் பச்சை மலையூர். பேரில் மட்டும்தான் பசுமை இருக்கும், மற்றபடி எங்கும் பொட்டல் காடாய் காட்சியளிக்கும் பூமி அது. வானம் பார்த்து விவசாயம் நடக்கும் பூமி அது. மழை பெய்தால் அங்கே விவசாயம் நடக்கும். அப்போது விளையும் விளைச்சலை வைத்துக்கொண்டு அடுத்த விவசாயம் நடைபெறும் வரை சிக்கனமாய் பிழைப்பு நடத்தும் மக்கள் வசிக்கும் கிராமம் அது. அங்கேதான் அந்த இரு அன்பான பாசமான அண்ணன் தம்பிகள் வசித்தனர். நடராஜனின் மனைவி தாயம்மாள். அவர்களுக்கு அசோகன், சீதா என்ற இரு பிள்ளைகள். நாகராஜனின் மனைவி மகாலட்சுமி. ஹரிச்சந்திரன் என்று ஒரே ஒரு மகன் மட்டும்தான், பெண் பிள்ளை இல்லை. அதனால் இரு குடும்பத்திற்கும் பெண் வாரிசு சீதா மட்டும்தான். ரொம்ப செல்லமாய் சீராட்டி வளர்த்ததால் படிப்பு ஏறவில்லை. பத்தாம் வகுப்போடு நின்று வீட்டு வேலைகளை பழகிக்கொண்டு சமையல் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். அசோகன் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு பின் விழுப்புரத்தில் டிப்ளமோவில் இன்ஜினியரிங்கும் ஹரிச்சந்திரன் பிஇயில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் முடித்தனர். அவர்கள் பெற்றோர் வருஷம் ஒரு ஏக்கர் என நிலத்தை விற்றுதான் படிக்க வைத்தனர். பெரியவர்கள் சென்னை சென்று வேலை தேட சொற்ப சம்பளத்தில் வேலை கிடைத்தது. அதனால் தங்கள் இருவரின் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலையாய் சிங்கப்பூரில் கிடைக்க அங்கு சென்றனர். பார்ட்ஸ் அசோகனும் ஹரிச்சந்திரனும் வேலை பார்த்த டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனியின் முதலாளி விபத்து ஒன்றில் இறந்து போனார். அவருடைய மருமகனால் கம்பெனியை நடத்த முடியாமல் போனது. ஏற்கனவே அவருக்கு நிறைய கம்பெனிகள் உண்டு. அதனால் மாமனாரின் கம்பெனியை விற்க முடிவு செய்தார். அந்த சமயம் சொந்த ஊரில் நான்கு வருடங்களாய் வானம் பொய்த்து போனதால் விவசாயமே நடைபெறவில்லை. அடுத்ததாய் ரியல் எஸ்டேட்காரர்கள் அந்த பகுதியை முற்றுகையிட்டு நல்ல விலை கொடுத்து நிலத்தை வாங்கி மேலும் ஒரு விலை வைத்து லாபம் சம்பாதித்து வந்தனர். அங்கிருந்தவர்கள் ஒவ்வொருவராய் விற்றுவிட்டு நகரத்திற்கு வந்து குடியேறினர். நகரத்தில் இருந்தவர்கள் அங்கே ஓரளவு விலை மலிவாய் வருவதாலும் புது புது கம்பெனிகள் முற்றுகையாலும் வீட்டு மனையை வாங்கி போட்டனர். அசோகனும் ஹரிச்சந்திரனும் கம்பெனி விலைக்கு வரும் விஷயம் சொல்ல அவர்கள் பெற்றோர்கள் ஊரில் உள்ள பங்களாவை மட்டும் வைத்துக்கொண்டு ஐம்பது ஏக்கருக்கு மேலான நிலத்தை ரியல் எஸ்டேட்காரர்களிடம் விலை பேசி விற்க நல்ல பெரிய தொகை கிடைத்தது. அந்த தொகையோடு அத்தனை பேரும் சிங்கப்பூர் சென்றனர். கம்பெனியை சொந்தமாக வாங்கினர். வாடகைக்கு பங்களா எடுத்து கூட்டு குடும்பமாய் ஒற்றுமையாய் வசித்தனர். அசோகனும் ஹரிச்சந்திரனும் பெரியப்பன் மகள் சிற்றப்பன் மகன் என்ற பாகுபாடு இன்றி ஒரு வயிற்று பிள்ளைக்கு மேலாய் பாசமாய் இருந்தனர். கஷ்டப்பட்டு உழைத்தனர்.
அதன் பலனாய் ஒன்று, இரண்டு, மூன்று என கம்பெனிகளின் எண்ணிக்கை பெருகியது. புதிதாய் விலைக்கு வந்த பெரிய பிரம்மாண்ட பங்களாவை வாங்கி குடியேறினர். அசோகனுக்கு மனோகரி என்ற பெண்ணோடு திருமணமானது. அடுத்ததாய் அரிச்சந்திரனுக்கு லீலாவதி என்ற பெண்ணோடு திருமணமானது. சீதாவிற்கு அங்கே அவர்களைப் போல கள்ளக்குறிச்சியிலிருந்து சிங்கப்பூர் வந்து வேரூன்றிய ஒரு குடும்பத்திலிருந்து நல்ல மாப்பிள்ளை வந்து திருமண தேதியும் குறித்தனர். சீதாவோ ராகவன் என்ற அவர்கள் வீட்டு கார் டிரைவரான ராகவனை விரும்பினாள். பெற்றோர்களிடமும் அண்ணன்களிடமும் உள்ள பயத்தில் அவர்களிடம் தன் விருப்பத்தை சொல்லாமல் உள்ளுக்குள்ளே புதைத்து கொண்டு கள்ளக்குறிச்சி மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட சம்மதித்து விட்டாள். கடைசியில் ராகவன் மேலான மிதமிஞ்சிய காதலின் வேகத்தால் திருமண நாளுக்கு முதல் நாள் மண்டபத்திலிருந்து அத்தனை பேரின் கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு ராகவனோடு இரவோடு இரவாக விமானம் ஏறி சென்னை பறந்து வந்துவிட்டார். இங்கே வந்து ஒரு ரிஜிஸ்டர் ஆபீஸில் திருமணம் செய்து கொண்டாள். சீதாவின் இந்த செயலால் அவள் குடும்பம் மொத்தமும் பெரும் அவமானத்திற்கு உள்ளானது. சீராட்டி வளர்த்த சீதாவின் இந்த செயலால் குடும்பமே உருக்குலைந்து போனது. உயிராய் நினைத்தவனை விஷமாய் அருவருத்தனர். சரியான உணவின்றி, உறக்கமின்றி, நிம்மதியின்றி, வியாபாரம் மறந்து அத்தனை பேரும் முடங்கி போயினர். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு மேலானது இந்த நிலை. பிறகு அவன் இறந்து விட்டதாய் பிறகு அவள் இறந்து விட்டதாய் நினைத்து தலையில் நீரை ஊற்றிக்கொண்டு தெளிந்து அவரவர் வேலையை பார்க்க புறப்பட்டனர். ராகவனின் வீடும் ஏற்றுக்கொள்ளாமல் சரியான வேலையும் கிடைக்காமல் சீதாவும் ராகவனும் திண்டாடினர். சீதா ராகவனை தேற்றி தன் வீடு மன்னித்து ஏற்றுக்கொள்ளும், வாருங்கள் என்று நம்பிக்கையோடு அழைத்தாள். சிங்கப்பூர் வந்து இறங்கினர். மெல்ல தேறிய குடும்பத்தில் அவளின் வருகை புயலின் சீற்றமானது. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு இங்கே வந்த? நாங்க எல்லோரும் உயிரோட இருக்கமா இல்லையான்னு பார்த்துட்டு போக வந்தியா என்று தாய் தாயம்மாள் கத்தினாள். அம்மா என்று சீதா அழுதாள். சனியனே, அம்மாவையும் அப்பாவையும் ஒரேடியாய் கொன்றுவிட்டு எந்த வாயை வைத்துக்கொண்டு அம்மான்னு கூப்பிடுற? ஒழுங்கு மரியாதையாய் கண்ணில் படாமல் ஓடிப்போய்விடு என்று கத்தினார் நடராஜன். அப்பா அப்பா என தாங்க முடியாமல் அழுதாள். சீத்தப்பா நாகராஜன் கொதித்த நிலையில் இருந்தாலும் தன் பங்குக்கு வார்த்தைகளை கொட்டவில்லை. வேலை கொடுத்த வீட்டுக்கே இப்படி துரோகம் செய்து விட்டாயே, நீ எல்லாம் மனுஷனா தூ! அரிச்சந்திரன் காரி துப்பினார்.
அதே நேரம் சீதாவின் துரதிருஷ்டம், கம்பெனியிலிருந்து சீதாவின் உடற்பிறந்த அண்ணன் அசோகனும் திரும்பிவிட்டான். அவன் வந்த பிறகு அந்த இடம் இன்னும் போர்க்களமானது. இந்த வீட்டு படியேற என்ன துணிச்சல்றி நாயே என்றவன் நேர்ந்து நிதானிக்காமல் அவள் கன்னம் பழுக்க மாறி மாறி அறைந்தான். ஏண்டி எங்களுக்கெல்லாம் கொல்லி வச்சுட்டு தானே போன, நீ வ நீ வச்ச கொல்லியில் நாங்கள் இருக்கிறோமா இல்லை செத்துட்டோமான்னு பார்க்கறதுக்கு வந்தியாடி? உனக்கு எவ்வளோ கொழுப்புடி! நீ செத்து போனதா தலையில் நீரை ஊற்றி உனக்கு திவசமும் கொடுத்து விட்டா விட்டது. செத்தவள் மீண்டும் குழியிலிருந்து எழுந்து வரலாமா என அசோகன் கத்தவும் அண்ணா என்று வீறிட்டாள் சீதா. பல்ல பேத்துடுவ நாயே, அண்ணான்னு கூப்பிடுவியா? யார் யாருக்குடி அண்ணன் என்றவன் காலில் கிடந்த செருப்பை கழற்றி சீதாவின் தலை, முதுகு, முகம் என பாராமல் அடித்தான். செருப்பு மூக்கில் பட்டு பலமாய் குப்பென்று ரத்தம் கொட்டியது. ஐயோ என பதறி ராகவன் இடை புகுந்து மறிக்க அவனையும் அசோகன் விட்டு வைக்கவில்லை. சீதா ஓடிப்போய் மறிக்க அசோகன் தள்ளிய தள்ளில் கீழே விழுந்து விட்டான். அசோகன் அவனை ஓங்கி ஓங்கி மிதித்தான். எல்லோரும் பார்த்து கொண்டு மரமாய் நிற்க சித்தி மகாலட்சுமி தான் ஓடி வந்து, அசோகா வேண்டாம்டா, விட்டுடுடா, பாவண்டா, உயிரோட விட்டுடுடா என்று கூறி அசோகனை பிடித்து இழுத்தான். விடுங்க விடுங்க சித்தி, அவனையும் அவளையும் கொன்றால்தான் என் வன்மம் அடங்கும். ஏய் சீதா, எழுந்து ஓடிப்போ, எங்காவது கண்காண இடத்துக்கு போய் பிழைச்சிக்கோ. ஹரிச்சந்திரா வாடா, வந்து அண்ணனை பிடிச்சி இழுடா என்று கத்தவும் ஹரிச்சந்திரன் ஓடி வந்து அண்ணனை தடுத்து மறித்தான். இரண்டு பேரையும் கொன்றால்தான் என் வெறி அடங்கும், விடு ஹரிச்சந்திரா என்று துள்ளி துள்ளி. வேண்டாம் அண்ணா, வலிக்குது அண்ணா என்று சீதா அலறினாள். மூக்கில் வழிந்த ரத்தம் மார்பு சேலையை நனைத்திருந்தது. தம்பி, இவளை கூட்டிட்டு போங்க என்று ராகவனை பார்த்து மகாலட்சுமி சொ- ராகவனோ கீழே கிடந்த சீதாவை அள்ளி தூக்கினான். ஏய், இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செத்து போயிட்டீங்க. உங்களை பொறுத்தவரை நாங்கள் செத்து போயிட்டோம். தாய், தகப்பன், சித்தி, சித்தப்பா, அண்ணன், அண்ணிங்கிற உறவு கொண்டாடிட்டு இங்கே வந்துடாதீங்க என்று அசோகன் சீதாவை பார்த்து கத்தினான். ராகவனோ விட்டால் போதுமென்று மனைவியை அள்ளி கொண்டு ஓடினாள். அந்த வீட்டில் சீதாவுக்கும் ராகவனுக்கும் இரக்கம் காட்டியவள் சித்தி மகாலட்சுமி மட்டும்தான். திருச்சிக்கு அருகில் ஒரு கிராமத்தில் தங்கி ராகவன் திருச்சியில் வேலை பார்த்தான். அசோகனுக்கு ஒரு மகனும் ஹரிச்சந்திரனுக்கு ஒரு மகனும் உடனே பிறந்தனர். ஆனால் சீதா ஆறேழு வருடங்கள் பிள்ளை இல்லாமல் இருந்து பின் மானசாதேவியை பெற்றெடுத்தாள். இப்படிப்பட்ட பெரும் வரலாற்றுக்கு சொந்தக்காரி மானசாதேவி. அவளுக்கு ஆண்களை பிடிக்குமா? சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் ஒரே ஒருவனைத் தவிர. அந்த ஒரே ஒருவன் எங்கிருக்கிறானோ, என்ன செய்து கொண்டிருக்கிறானோ? மானசாதேவி அவனை பார்ப்பாளா? இறைவனின் கருணை இருந்து அப்படியே அவன் பார்த்தாலும் அவனுக்கு அவளை நினைவு இருக்குமா?
அப்படியே அவனுக்கு நினைவு இருந்தாலும் அவன் மணமாகாமல் தனியாக இருப்பானா? அது கடவுளுக்கே.
நாளைக்கு இதே டைம் எபிசோட் த்ரீல பார்க்கலாம். பாய்.